மணிக்கூட பார்த்தாரு. மணிக்கூட பார்த்து சொன்னார், what is your duty time? Two o'clock sir. What's the time now? Two twenty five sir. Okay, twenty five minutes லேட்டா. You can find another job சொல்லி சொன்னார். இந்த tips கொடுத்து வந்து என்கரேஜ் பண்ணுங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்னு சொல்லி சொன்னாரு. ரெண்டு அனுபவத்துல நான் சொன்னதுதான். ஓகே, ஆயிரத்தி எழுநூறு கிராம்ஸ் வந்து அந்த மனுஷன் அண்டை எனக்கு தந்தாரு. ஆயிரத்தி எழுநூறு கிராம்ஸ்ன்றது வந்து அந்த டைம்ல srilanka காசுக்கு ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய். இப்படி ஒரு கெட்ட விஷயத்திலயும் ஒரு நல்ல விஷயம் நடந்ததுன்னு சொல்லி சொன்னா வந்து அவனோட ஃப்ரெண்ட்ஷிப் தான். கடையில் ஏறி வேலை இருக்குதா, நாங்கள் srilankaவில இருந்து வந்திருக்கோம், நாட்டுல வந்து சரியான கஷ்டம். தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறதுல வந்து சந்தோஷம். இப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி இந்த வீடியோவை என்னத்தை பற்றி கதைப்ப முடிச்சு யோசிச்சா வந்து எந்த ஒரு கண்டென்ட்டும் இல்லை. ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தது போல வந்து Dubai இல் வந்து நான் ஒன் இயர் வந்து ஒர்க் பண்ணிட்டு தான் வந்து srilankaவில் வந்து இப்போ ஒர்க் பண்ணி கொண்டிருக்கேன். அப்போ திடீரென்று அப்போ வந்து srilankaவில் நான் இருந்து எதுக்காக Dubai க்கு போனேன், நான் Dubai க்கு போனதுக்கான காரணம் என்ன, அந்த சம்பவங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்லி இந்த காணொலி வந்து ஸ்டார்ட் பண்றேன். கட்டாயம் நம்ம சேனலுக்கு வந்து நீங்க வந்து புதுசா வந்திருந்தீங்கன்னு சொல்லி சொன்னா வந்து வழக்கம் போலவே சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இந்த வீடியோவை நீங்க பார்த்து கொண்டு போகலாம். பழமையா நார்மலான ஒரு நாள் மாதிரி ஃபோனை ஃபோன் எடுத்தாச்சு. ஃபோனை கையில் எடுத்து ஃபேஸ்புக்கில் வந்து போஸ்ட்டுகள் பார்த்து கொண்டிருக்கேன். பழமையா பார்க்கறது வழக்கம் எல்லாரும். அப்படி பார்த்து கொண்டிருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா திடீரென்று ஒரு போஸ்ட் ஒரு அண்ணா வந்து போட்டிருந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னா வந்து ஒரு ஐஃபோன் உண்டு கிஃப்ட் உண்டு அவருக்கு வந்து ஃபாரின்ல இருந்து ஒருத்தர் வந்து அனுப்பியிருந்தது போல போட்டிருந்தார். அப்ப நான் வந்து அந்த போஸ்ட்டை வந்து ஷேர் பண்ணிட்டு அதுக்கு மேல கேப்ஷன் வந்து போட்டிருந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, நமக்கெல்லாம் அப்படி தாரத்துக்கு யாரா இருக்கான்னு சொல்லி ஒரு கேப்ஷன் ஒன்று போட்டேன். போட்டு அந்த இதை வந்து ஷேர் பண்ணியாச்சு. ஷேர் பண்ணதும் பார்த்தா மெசேஞ்சர்ல இருந்து ஒரு மெசேஜ் ஒன்று வந்துச்சு எனக்கு. என்னோட கொலிச்சில் வந்து ஒன்னா படிச்ச எந்த ஃபேக்கல்ட்டி இல்லை, இன்னொரு ஃபேக்கல்ட்டியில் படிச்ச ஒரு ஃப்ரெண்டு கேர்ள் ஒரு ஆள் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, ஹாய்டா என்ன செய்யறா, என்ன எப்படி ஒர்க் எல்லாம் போகுது அப்படின்னு சொல்லி கேட்டது மெசேஜில் அடுத்ததா வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா வந்து என்னால் ஐஃபோன் எல்லாம் கிஃப்ட் பண்ணிடலாது, நான் வந்து நெக்ஸ்ட் மந்த் வந்து நாட்டுக்கு வாரேன் நாட்டுக்கு வாரேன் ஒரு ஏதோ ஃப்ரெண்ட் ஒரு ஆள் வருது, அப்போ நான் உனக்கு கொஞ்சம் சாக்லேட் வாங்கி கொடுத்து விட்றேன்னு சொல்லி சொல்லி போட்டிருந்துச்சு Dubai இல இருந்து. அப்போ எனக்கு ஒரு சந்தோஷம், சார் நமக்கு இப்படி அனுப்புறதுக்கு ஒரு ஆள் இருக்கேன்னு சொல்லி ஒரு சந்தோஷத்துல ஆஹ் சரி ஓகேன்னு சொல்லி போட்டு என்ன வேலை செய்யறா, எவ்வளவு சம்பளம்னு சொல்லி நான் சொன்னேன், இப்படிதான் இவ்வளவு சம்பளம். டேய் என்னடா எப்படி உனக்கு இந்த சம்பளம் போதும், எனக்கே வந்து ஒரு கேர்ள் என்னாலேயே இந்த சம்பளத்தை வச்சு கொண்டு srilankaவில் வந்து சர்வை பண்றது கஷ்டம், உன்னால எப்படி முடியுது அப்படின்னு சொல்லி எல்லாம் கதைச்சிட்டு சொல்லிச்சு. உனக்கு அப்படி ஏதும் Dubai க்கு வர பிளான் இருக்கான்னு சொல்லி கேட்டிருந்தேன். கேட்குற டைம் வந்து ஃபுட்பால் வந்து ஃபீஃபா வேர்ல்டு கப் கட்டார்ல ஏதோ நடக்குதுன்னு சொல்லி நினைக்கிறேன். அப்போ வீட்டுல இருந்து வெளிநாடு போகிற ஐடியா இருக்கா என்று சொல்லி டிஸ்கஷன் போய்கொண்டிருக்கீர்கள். நான் சொன்னது என்னால் வந்து வெளிநாட்டுக்கு போகலாது, நான் வந்து srilankaவிலே இருக்க போறேன்.
வெளியில எல்லாம் போய் வேலை செய்யற ஐடியா எனக்கு வந்து இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லி யூரோப் போற பிளான் வந்து முன்னுக்கு இருந்தாலும் கூட அதுக்கு ட்ரை பண்ணி பார்த்தது எல்லாம் வந்து சரி வராதால இந்த வெளிநாடே வேணாம்னு சொல்லி சொல்லி விட்டுருந்த டைம் வந்து அந்த டைம் அப்படி விட்டுருந்த டைம்ல வந்து இப்படி இவங்களும் இப்படி கேட்டதால அந்த கேர்ளும் இப்படி கேட்டதால வந்து அம்மாட்ட சொன்னா இப்படி ஒரு ஆள் கேட்குது என்ன செய்வோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டுட்டு அந்த வருஷம் வந்து கதிர்காமம் பாத யாத்திரை போற பிளான் ஒன்று இருந்துச்சு இருந்துச்சு மீன்ஸ் வந்து வருஷம் வருஷம் நாங்கள் போறது கதிர்காமம் பாத யாத்திரை போறது. அப்போ இவங்களும் வந்து இப்படி கேட்டவர் வந்து ஓகே ஓகே டி அப்படி ஒர்க் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் நல்ல சம்பளம் ஆட்டோ நல்ல சம்பளம்டா ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சம் சம்பளம் எடுக்கலாம் அப்படி இப்படி எல்லாம் போட்டு மண்டை கழுவுனோடனே இப்போ லட்சத்துல சம்பளம் சொல்லி சொன்னோடனே கொஞ்சம் மைண்ட் கொஞ்சம் ஓகே இங்க இருந்து ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சம்பளத்துக்கு எடுக்கிறதையும் விட ஒரு ரெண்டு வருஷமா அங்க போயிட்டு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வந்துட்டு செட்டில் ஆயிராம எல்லாருக்கும் பார ஆசை தான் வந்து எனக்கும் வந்து ஓகே போகலாம்னு சொல்லி ஒன் டேல போய் பாஸ்போர்ட்டையும் எடுத்துட்டு வந்து கதிர்காமம் பாத யாத்திரையும் வந்து முடிச்சிட்டு வந்து போறதான் வந்து பிளானா இருந்துச்சு. டிக்கெட் போறதுக்கு உள்ள வந்து எவ்வளோ செலவாகும் இவ்வளோ கொஸ்டாண்டா வரும், நான் உனக்கு என்னடா அப்படியோடா செய்வேன், நான் வந்து நான் வந்து உனக்கு எந்த ஒரு கமிஷனும் இல்லை, எனக்கு இப்படியான வேலைகள் செய்யறதுக்கு எனக்கு பிடிக்கும், அதால தான் நான் வந்து செய்கிறேன். டிக்கெட்டுக்கும் விசாக்கு மட்டும் நீ காசு வந்தா காணும், வேலையெல்லாம் அங்க வந்ததுக்கு பிறகு நீ வந்துடுறங்க வந்து உனக்கு வேலை ஓகே அறியும் அப்படி இப்படின்னு சொல்லாம வந்து பெட்டிய ஒரு பில்டப் எல்லாம் அடிச்சு விட்டதை கேட்டு நான் நினைச்சேன் அம்மா டைம் வந்து நாங்க ஆச்சு அம்மா அந்த புள்ள அப்போ பள்ளி கொலிச்சில படிக்கக்குள்ளேயே வந்து நல்ல டேலண்டான ஆழமா நல்ல நேர்மையான புள்ள நம்பி போகலாம்னு சொல்லி அம்மா டைம் வந்து நம்பரை கொடுத்து அம்மா வந்து அவங்களோட கதைச்சு பேசி ஓகே தம்பி ஓரளவு ஓகே போலதான் இருக்குது, நல்ல புள்ளதான், நம்ம வந்து போவோம் அப்போ உனக்கு ஓகே என்ன சரி சரி போவோம்னு சொல்லி சொல்லி கதிர்காமம் பாத யாத்திரை முடிச்சுட்டு அதுக்குள்ள ஒரு வேற ஒரு கதையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் தேவையில்ல ஓகே. அப்ப அந்த பாத யாத்திரை எல்லாம் முடிச்சிட்டு வந்து போறதுக்கு டிக்கெட் எல்லாம் போட்டு ஓகேன்னு சொல்லி சொல்லி போற டைம்ல கோல் வந்துச்சு. அப்படின்னு சொல்லி நான் வந்து உன்னோட இந்த இன்னொரு ஃப்ரெண்ட் ஒரு ஆளும் வருது Dubai ல, இது srilankaல இருந்து Dubai க்கு. அப்ப நீ வந்து அவரோட அவருக்கு வந்து உன்னோட டேட்டுக்கு தான் வந்து டிக்கெட் வந்து போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் நான் காய்ச்சாச்சு. பஸ்ஸுக்கு அடுத்த நாள் போகிறோம்னு சொல்லி நினைக்கிறேன். அதுக்கு முதல் நாள் வந்து ஒரு சின்ன ஒரு அமௌண்ட் ஒன்று தேவைப்படுதுடா. அப்ப நான் நான் ரெண்டு டிக்கெட்டுக்குரிய காசு எல்லாம் ஃபுல்லாக உனக்கு தந்தது தந்தாங்க அப்படின்னு சொல்ல உண்ட காசு இல்லடா, அப்படி உன்னோட வாரம்னு சொல்லி அந்த பொடி எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு அமௌண்ட் ஒன்று காணாம இருக்குது, பாவம் டிக்கெட் அவனுக்கு விசா முன்னுக்கே போட்டாச்சு, அப்போ கேன்சல் ஆக போதும், அவனுக்கு இதான் ஃப்ளைட் லாஸ்ட் டேட், அப்போ இதுக்கு அவர் வரலன்னு சொல்லி நான் வந்து அவருக்கு ஃப்ளைட் கேன்சல் ஆயிருமே சொல்லி சொன்னாங்க. நான் சொன்னேன், இல்லடி என்னோட நான் இருந்த எல்லாத்தையும் போட்டு போட்டு எனக்குரிய பேமெண்ட் தந்தாச்சு, நீ வந்து காசு எடுக்கக்கூடிய மாதிரி இல்லை, என்கிட்ட கைக்கு செல் கை செலவுக்கு வர காசு தான் என்ன இருக்கேன்னு சொல்லி. அப்போ சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா ஓகே அப்போ நீ அந்த காசு எனக்கு போட்டு விடு, நீ உனக்கு இங்கே வந்துடுறவங்க நீ வந்து நான் Dubai காசா வந்து உனக்கு நான் தாரேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அப்ப சரி நான் அம்மாட்ட ஒருக்கா கேட்கணும் கேட்டு சொல்றேன் இல்லை அம்மாட்ட கேட்டு தம்பி இது திடீர்னு நான் இப்படி கேட்குறேன் எனக்கு நல்லா பாடல, நீ சொல்லு கை காலு காசு கொண்டு வரணும் அப்படி இப்படி ஏதாவது சொல்லி சமாளின்னு சொல்லி நானும் வந்து சமாளிக்கிட்டு சரிடா ஓகே தேவையில்லை நான் பார்க்கணும்னு சொல்லி வேற யார்ட்டையோ காசு வாங்கி அவருக்கு டிக்கெட் எல்லாம் போட்டாச்சுன்ற மாதிரி சொல்லிச்சு. சரி ஓகேன்னு சொல்லி போட்டு Dubai ல வந்து எங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸ் வெளிநாடு srilanka விட்டு வெளியில போகிறது வந்து ஃபர்ஸ்ட் டைம்ன்றதால வந்து அங்க போய் இறங்கிட்டா அதுக்கப்புறம் வந்து என்ன செய்யறோம்னு சொல்லி கூட எங்களுக்கு வந்து தெரியாது ரெண்டு பேருக்கும். ஃப்ளைட்டில் வச்சு ரெண்டு பேரும் வந்து மீட் பண்ணி சும்மா நார்மலாக நான் ரெண்டு பேரும் இப்படி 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 தான் இங்கே வாரேன்னு சொல்லி மட்டும்தான் அறிமுகம் ரெண்டு பேருக்கும். அப்போ ஃப்ளைட்டில் வந்து போகிற டைமில் வந்து இமிக்ரேஷன் டிபார்ட்மெண்ட்லையும் வந்து visit visa வில் போனதால சில சில பிரச்சனைகள் வந்தது. அப்போ ஓகேன்னு சொல்லி சொல்லிட்டு எல்லாத்தையும் கிளியர் பண்ணிட்டு Dubai க்கு போய் Dubai இல் வந்து இறங்கியாச்சு. அப்பையும் Dubai இல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து நான் ஒர்க்குக்கு போனது வந்து சார்ஜா, வெளிநாட்டில் இருக்கிறார்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். நான் எனக்கு வந்து டிக்கெட் போட்டிருந்தது அபுதாபி. அபுதாபியில் தான் வந்து லேண்ட் ஆகிறேன்னு அபுதாபிலேருந்து சார்ஜாவுக்கு வந்து போகணும். அங்கே வந்து என்ன பிக்கப் பண்ணுறதுக்கு வாரேன்னு சொன்ன அந்த கேளும் வந்து இறங்குனதும் வரல. அப்போ வந்து எங்களுக்கு ஃபோன் இல்லை, நம்மளுக்குள்ள எடுத்துக்கொள்ள இல்லாது. சரி ஓகேன்னு சொல்லி சொல்லி அங்கே பக்கத்தில் இருக்கிறார்கள் தான் நம்பர் எல்லாம் எடுத்து கால் பண்ணி பார்த்தா அதுக்கப்புறம் இன்ஸ்ட்ரக்ஷன் தராங்க, இங்கேருந்து இந்த ட்ரெயின் எடுக்கணும், இந்த பஸ் எடுக்கணும், மெட்ரோவில் போகணும், மெட்ரோ கார்டு எடுக்கணும், அது செய்யணும் இது செய்யணும், இப்படி செய் அப்படி செய், இங்கே வந்துடுங்க டாக்ஸி ஒன்றை பிடிச்சிட்டு நான் சொல்கிற இடத்த வான்னு சொல்லி சொல்லி ஒரு நான் நினைக்கிறேன் அப்படி ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ட்ராவலிங் நினைக்கிறேன். அங்கேருந்து கூட தான் தெரியும், சரி சரியா தெரியல எனக்கு, மறந்து போயிட்டு. இப்போ ஒரு டூ இயர்ஸுக்கு மேலே ஆச்சு. அப்போ அது அப்போது ஒரு மாதிரி டாக்ஸியில் வந்து அவங்களோட வீட்டு காலடிக்கு அவங்க இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டு கீழே வந்து நாங்கள் நாங்கள் போயிட்டோம். ஒவ்வொரு விடமா விசாரிச்சு விசாரிச்சு நாங்கள் ரெண்டு பேரும் போயாச்சு. போனதுக்கு அப்புறம் எல்லாம் வந்து கதைச்சு பேசியாச்சு. ஓகேடா ரூம் எல்லாம் பார்த்து வச்சிருக்கீங்க உங்களுக்கு, இதான் ரூம், ரூமுக்கு உடனே காசு கொடுக்கணும். உடனே காசு எல்லாம் கொடுத்துட்டு ரூமுக்குள்ள போய் இன்றைக்கு ரெஸ்ட் எடுங்க, நாளைக்கு பார்ப்போம் எந்த ஒரு கதையும் கதை கேளு ஓகேன்ட்டு போயாச்சு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து போயாச்சு. என்ன மாதிரி வேலைன்னு சொல்லி பார்க்குற நேரம் இப்படி தாண்டா அவரோட வேலை வைக்கிட்டு ஆழ்த்த வந்து போட்டிருக்காங்க, நாங்கள் அவருக்கா போய் காய்ச்சி பார்க்கணும். இப்போ எனக்கு என்னடா வேலை வந்தோடனே வேலைன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. டோட்டலாக வந்து கதை வந்து டிஃப்ரெண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னா வந்து வேலை நம்ம தான் தேடணும், வேலை உடனே இப்போ போனோடனே ஜாயிண்ட் ஆகிடாது. அடுத்தது உனக்கு நான் பார்த்து வச்சு இந்த வேலைக்கு வேறு ஆட்கள் எடுத்தாங்க. ஐயோ பெரிய பெரிய உருட்டெல்லாம் உருட்டுனாங்க. அப்போ நானும் சரி எல்லாத்தையும் வந்து கேட்டுட்டு சகிச்சுட்டு சரி ஓகே நம்மளோட ஃப்ரெண்ட் தானே, சந்தேகம் ஒன்றும் வரல எனக்கு. சரி பாப்போம் ஏதாச்சும் எப்படியும் வந்து தம்பி நீ நான் சேர்த்தானே வேணும் லட்சத்துல செலவழிச்சாச்சு ஓகேன்னு சொல்லி சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுத்தாச்சு. அடுத்த நாள் வந்து ஒவ்வொரு நாளும் காலையில தான் அவங்க ரூமுக்கு போகிறது. போனோடனே நிறைய அலைச்சல்கள் வந்து கொண்டே இருக்குது, மாறி மாறி இப்படி இப்படி பிரச்சனைன்னு சொல்லி சொல்லி இப்போ ஆட்கள் இப்போ தேவையில்லடா நம்ம போகணும் பார்க்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து கதை போகுதே ஒழிய எங்களுக்கு வேலை எடுத்தார மாதிரி இல்லை. ஓகே இப்போ ஏஜென்ட்டும் இல்லை, இப்போ வேலைக்கு எக்ஸ்ட்ராவாக காசெல்லாம் கேட்கவும் இல்லையே. மொத்தத்தில் இப்போ நாங்கள் எங்க என்னோட சொன்னதை வந்து டிக்கெட்டுக்கு இவ்வளவு விசாக்கு இவ்வளோ இவ்வளோதான் நம்மகிட்ட இருந்து காசு வாங்க போகிறோம். இப்போ நம்மளுக்கு உண்மையிலே வந்து அதுக்குரிய உண்மையான கொஸ்ட் எவ்வளோன்னு சொல்லி கூட வந்து நமக்கு தெரியாது. அப்போ அதில் வந்து ஓகேன்னு சொல்லி போயாச்சு.
நாட்கள் ஒவ்வொரு நாளா போய் கொண்டே இருக்குது. சாப்பாட்டுக்கும் காசு இல்லை, வந்து கொண்டு வந்த காசு முடிஞ்சுது. சாப்பிடாம இருந்த நாட்களும் இருக்குது. உண்மையிலேயே ஒரு நேரம் ரெண்டு நேரம் சாப்பிடாம இருந்த நாட்கள் இருக்குது. வீட்டிலிருந்து கோல் எடுத்து இப்படி பிரச்சனை சொன்னோடனே ஓகேன்னு சொல்லி அம்மா காசு மாத்தி விட்டாலும் கூட அந்த காசை வந்து திருப்பி திராம்சா மாத்துறதுக்கு அவங்ககிட்ட தான் போகணும். அந்த காசு இப்படி போட்டிருக்குது, எந்த அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். அதுக்கப்புறம் திராம்சா வாரத்துக்கு சில ஒரு நாள் ஆகலாம். ரூம் ரெண்ட் வந்து ஒன் மந்த் ஆகினதுக்கு அப்புறம் வந்து ரூம் ரெண்ட் கொடுக்குற பிரச்சனைகள் இருந்துச்சு. அந்த டைம்லயும் கூட ஊர்ல இருந்து காசு வந்தாலும் திராம்சா மாத்துறது கஷ்டம்னு சொல்லி நிறைய பிரச்சனை போய் கொண்டு இருந்துச்சு. ஒரு மாசம் முடிஞ்சது. அடுத்த மாசம் ரூமுக்கும் வந்து காசு கொடுக்கணும். கிட்டத்தட்ட நம்ம நாட்டு காசுக்கு ஐம்பதனாயிரம் ரூமுக்கு மட்டும் முடிஞ்சிச்சு. சொல்லி இல்லாத பார்ட்டிஷன் தான். ஒரு ரூமுக்குள்ள பதினஞ்சு இருபது பேர் இருக்கும். ஆனா வந்து சிங்கிள் கட்டில், எனக்கு வந்து மேல் கட்டில வந்து படுக்கிறாரு. மேல் கட்டில்னு சொன்னா நாற்பதாயிரம், கீழ் கட்டிலுக்கு வந்து ஐம்பதனாயிரம் தான் நம்ம நாட்டுக்குரிய காசு. இப்ப ரெண்டாவது மாசம் முதலாவது மாசம் ஐம்பதாயிரம் கட்டி ரெண்டாவது மாசம் வந்து ஐம்பதாயிரம் ஊர்ல இருந்து எடுத்து ஒரு மாதிரியா கொடுத்தாச்சு. அப்பையும் வந்து வேலை தேடி கொண்டிருக்கும், எங்க போனாலும் வேலை கிடைக்கிற மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் சொன்னாங்க அப்படின்னு சொன்னா உங்களை வந்து கூட்டி கொண்டு போய் வேலை எடுத்தாரதுக்கு ஒரு ஆள் இருக்குது. அவர் வேலை எடுத்திருந்தா அவருக்கு வந்து ஒரு லட்சம் ரூபாய் காசு கொடுக்கணும்னு சொல்லி. என்னடா செய்யறது, ஆளும் தெரியாம காலை விட்டாச்சு. அப்ப நீ எப்படியும் வேலை எடுக்கணும், நீ வந்து எடுத்த விட்ட காசையாவது கடைசி எடுக்கணும்னு சொல்றதுக்காக சரி ஒரு லட்சம் ரூபாய் கொடுப்போம், ஆனா வேலை ஓகேன்னு சொன்ன பிறகுதான் கொடுப்போம்னு சொல்லி சொல்லி அவர் அக்கௌண்ட்டுக்கு காசை போட்டா தாண்டா அவன் வருவான் அவன் சொல்லி சொல்லிட்டான். இல்லை காசுக்கு நீ பொறுப்பா, அவனுக்கு ஓகேவா வந்து அவன் வந்து கொஞ்சம் தெரிஞ்ச ஆள் தானான்னு சொல்லி கேட்டப்போ ஓம் வந்து என்னோட படிக்கிறபடி என்ன வந்து நோ ப்ராப்ளம், நீ வந்து நம்பி வந்து காசை போடலாம், காசுக்கு நான் பொறுப்புன்னு சொல்லி சொன்னதால வந்து அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு காசையும் போட்டு ஸ்லிப்பையும் எடுத்து வச்சாச்சு. அடுத்த நாளே வந்து அவரை வந்து வந்து தரங்களை கூட்டிட்டு போறதுக்கு எப்படி ப்ரொசீஜர்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி நான் வந்து இண்டஸ்ட்ரியல் சைட்ல வந்து நிறைய கடைகள், எப்படி தச்சு பட்டறைகள், வெல்டிங் ஷாப்புகள், அடுத்து அலுமினியம் ஃபிட்டிங் அப்படி கடைகள் இருக்கும் நிறைய கடை. அவ்வளோ கடையிலையும் வந்து சிவி பத்து பதினஞ்சு சிவி அடிச்சுட்டு போயிட்டு ஒவ்வொரு கடையா வந்து ஏறி ஏறி இறங்கணும். ஒவ்வொரு கடையா ஏறி ஏறி வேலை இருக்குதா, நாங்கள் srilankaவில் வந்து வந்திருக்கோம், நாட்டில் வந்து சரியான கஷ்டம் எங்களுக்கு, அப்போ வேலைக்காக வந்து வந்திருக்கோம், எதுவும் வேலை எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு சொல்லி இங்கிலீஷில் கதைக்கணும், மலையாளி சொன்னால் தமிழில் கதைச்சாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு விளங்கி கொள்ளும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டால் ஐயோ நோ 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 நோன்னு தான் எந்த பதிலுமே நோண்டு தான் வரும். சில ஆட்கள் மட்டும் தண்ணி தந்து அனுப்புவாங்க, குடிச்சிட்டு போங்க தம்பின்னு சொல்லி சொல்லுவாங்க. சில ஆட்கள் வந்து கணக்கில் எடுக்க மாட்டாங்க, மூத்தில் அடிச்ச மாதிரி கேட்பாங்க. அப்படி நிறைய பிரச்சனையில வந்து ஃபேஸ் பண்ணி கொண்டு போனோம். எங்களால் ஏழாங்க போய் அவருக்கு சாப்பாட்டு செலவு வந்து நாங்கள் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வந்து நிறைய பிரச்சனை ஆல்ரெடி கேஷ் இஷ்யூஸ் வந்து இருந்துச்சு. அப்படி நம்மள்ட்ட வந்து நிறைய காசு இருந்தா வந்து நம்ம Dubai க்கு போய் இப்படி கஷ்டப்படணுன்ற அவசியங்களும் இல்லை. நமக்கு நிறைய பிரச்சனைகள் இப்படி இருந்ததால வந்து போய் தான் இப்போ என்ன செய்யறோம்னு சொல்லி தெரியல. வந்தது நான் சொல்லிட்டேன், இவருக்கு அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நீங்க இப்படி சொன்ன மாதிரி அவர் வந்து வேலை போய் அடுத்து தர மாதிரி இல்லை. இப்படி இப்படி தான் விசாரிச்சு விசாரிச்சு போறாரு. இப்படி இவர் விசாரிச்சு போறதை விட நாங்களே வந்து விசாரிச்சு போயிடலாம் போல இருக்குது. இவர் கதைக்கிறத விட என்னால வந்து கதைக்கலும் அப்ப நானே காய்ச்சி போயிடல, என்னதுக்காக வந்து இவரோட போகணும், நீ வந்து காசை திருப்பி கேளு, வேலை வந்து சரி வரல காசை திருப்பி கேளு அப்படின்னு சொல்லி கேட்கறீங்க. டேய் காசு தர மாட்டேன்னு சொல்லி சொல்றான்டா, வேலை எடுத்து தராட்டி தான் காசு தருவானா அப்படி இப்படின்னு சொல்லி. இப்ப நான் அவனை வந்து டிரெக்டா சந்திச்சு இப்படி சொன்னா, நான் நீங்க வேலை எடுத்து தர தேவையில்லைன்னா நீங்க காசை தாங்க சொல்லி சொல்றீங்க. காசு என்னட்ட இல்லை தம்பி, உங்களோட அக்கௌண்ட்டுக்கு தான் நான் காசு போட்டேன்னு சொல்லி கேட்டா, உங்களை வந்து யார் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டாங்களோ அவங்க வந்து நீங்க காசு போட்டு அடுத்த நாளே அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு காசை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணட்டுமா, ஆஹ் உனக்கு வேலை எடுத்து கொடுத்தது வந்து காசு நான் தருவேன்னு சொல்லி சொல்லி அவர் வந்து சொல்லிட்டாரு. அப்ப அதுக்கப்புறம் தான் விளங்கிச்சு வந்து ஓகே இவதான் வந்து காசை வாங்கி எடுத்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் எதுவுமே வந்து கேட்கல மாட்டேன்னு சொன்னா, கேட்டு வந்து முகத்தை முறிக்க கூடாது, முகத்தை முறிச்சா வந்து திருப்பி வந்து அவங்களோட கதைக்கிறத வந்து கஷ்டம்னு சொல்றதால வந்து அவட்ட எதுவுமே வந்து நம்ம கேட்கல, அப்படி விட்டாச்சு. ஒரு ரெண்டு மூணு நாள் போனதுக்கு அப்புறம் பார்த்தா கொஞ்சம் கதைச்சு கொண்டு கதைக்கணும் கொஞ்சம் பான்னு சொல்லி சொல்லி கூப்பிட்டப்ப நான் வந்து ரூமுக்கு போனேன். நான் அவனோட ரூமுக்கு அவன் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் ஒண்டா தான் இருந்தாங்க ரூம்ல. நான் யாருன்னு சொல்லிலாம் வந்து வீடியோல மென்ஷன் பண்ண விரும்பல. ஒரு கேர்ள்ன்றதால வந்து அவங்களோட ஃபியூச்சர்ல வந்து இது வந்து ஒரு பாதிப்பா வரலாம்னு சொல்லி சொல்றதால வந்து நான் அந்த பேரை வந்து மென்ஷன் பண்ணல. சரி, ரூமுக்கு போன நேரம் டிஸ்கஷன் நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா, வந்து வாரத்துக்கு காசு காணாம போய் நாற்பதனாயிரம் ரூபாய் காசு நான் ரெண்ட காசு தான் நான் போட்டு எடுத்தேன் சொல்லி சொன்னப்ப எனக்கு பெரிய ஷாக் மாதிரி, என்ன இப்படி சொல்றாங்க. அதில் நீ சொன்ன அமௌண்ட் வந்து நான் தந்தேன் தான் சொல்லி சொன்ன நேரம், ஓ டிக்கெட் வந்து போற டைம்ல வந்து டிக்கெட்டு காசு கூட, அப்போ வேற வழி இல்லை, சொன்னா நீ வந்து பிறகு எதுவும் வராம போயிருவியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டா நான் சொல்ல மாட்டேன். நான் சொன்னேன், இது நீ கதைக்கிறது வந்து பிள்ளை. முதலாவது இந்த டிக்கெட்டுக்கு நீ வந்து காசு போட வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப நீ இதான் அமௌண்ட் முடியிற சொல்லி சொல்லியிருந்தா நான் வர விருப்பமானவன், நான் வந்து அந்த காசு தந்து தான் வந்து நான் வந்து வரணும். எனக்கு பொய் சொல்றாங்கன்னு நல்லா விளங்கிட்டு நான் சொன்னதே தான் நான் அவனுக்கு சொன்னேன், ஓண்டா அப்படித்தான் நீ வந்து ஃபுல்லா இல்லாட்டி நீ வேலைக்கு போனதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா தான் அந்த காசு வந்து சொன்னப்போ நான் சொன்னேன், நான் தர மாட்டேன் காசு. ஏன்னு சொல்லி சொன்னா நீ செய்தது பிள்ளை, நீ வந்து நேற்று சொல்லிக்கணும் எனக்கு இப்படின்னு சொல்லி சொல்லி அது மட்டும் இல்லாம வந்து டிக்கெட்டுக்கு எவ்வளவு கொஸ்ட் போகுது, விசாக்கு எவ்வளவு கொஸ்ட் போகுதுன்னு சொல்லி ஃபுல்லா நான் வந்து விசாரிச்சுட்டேன். இங்க வாரத்துக்கு முன்னுக்கு வந்து எனக்கு விளக்கம் இல்லாம போனாலும் கூட இப்ப எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள் தெரியும். என்னை வந்து ஏமாத்துறதுக்கு பார்க்காத நீ வந்து நானும் ஒரு பொறுமையோட தான் அளவோட உன்னோட எல்லா விஷயங்களும் தெரிஞ்சு நான் உன்னோட கேட்காம இருந்தேன்னா திருப்பி திருப்பி ஆக இவங்க போட்டும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லி ஆளோட கொஞ்சம் சூடாயாச்சு. சூடாகி தான் அங்கிருந்து நான் வந்து போயிட்டேன். அந்த பொடியை வந்து எதுவுமே கதைக்க மாட்டான், சரியான அப்பாவி. என்னனாலும் சண்டை போடுறனால நம்ம தான் நம்மட தலை நம்ம தலையில தான் அந்த பழியும் வந்து விழுறது எல்லாம் வந்து போயாச்சு. அதுக்கப்புறம் வந்து எனக்கும் அவருக்கும் உள்ள கதை பேச்சு வந்து ஃபுல்லா ஸ்டாப் ஆகிட்டு ஃபுல்லா வந்து அவரை வச்சு தான் கதைக்கிறது. ரூமுக்கு போவேன், நான் ரெண்டு பாட்டு கடிப்பேன், கதைக்க மாட்டேன். இதுவும் இப்படியே போய் கொண்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நாங்களே வந்து வேலையை தேடுவோம்னு சொல்லி பிளான் பண்ணி நாங்களும் வந்து எங்களோட சைட்டால வேற ஒரு ரிலேஷன்ஸ் அவங்க கூட கால் பண்ணி கதைச்சி அவங்க கூட வந்து வேற வேலைகள் தேடுறதுக்கு தொடங்கணும். நாங்களும் ஃப்ரீயா இருக்கிற டைம் வந்து வெளியில வந்து வேலைக்கெல்லாம் போக தொடங்கணும். நிறைய கஷ்டப்பட்டோம் உண்மையிலே. Dubai ல srilanka மயில எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், பாலைவனம் மாதிரி அங்கால பக்கம் பண்றதால வந்து ஹீட் வந்து கூட நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு பாகையில வந்து இருக்கும். அந்த டைம்ல வந்து வெளியில வேலை தேடி போறப்போ வந்து அப்படி இப்படி போட்டு இடிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு நெருப்பு பத்துறப்ப பக்கத்துல போறப்போ இவ்வளவு அனல் அடிக்கும். அப்படித்தான் வந்து நார்மலாவே வந்து அங்க வந்து கிளைமேட் இருக்கும், வேறு தொழுகும். நார்மலாவே வந்து எனக்கு வந்து வேர்க்கிறது குறை, வேர்க்கிறது அதிகம். அப்போ நமக்கு வந்து சொல்லி வேலையில உடம்பு ஃபுல்லா வந்து தண்ணி ஊத்துற மாதிரி தான் இருக்கும். ரோட்டுகள் மாறுறது அது இதுன்னு சொல்லி எல்லாமே பெரிய பிரச்சனை. தண்ணி வாங்குறோம்டா கூட வந்து நம்ம நாட்டு காசுக்கு நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா நம்ம நாடு காசுக்கு தண்ணி வேணும். அப்போ பார்த்தா அந்த காசெல்லாம் நம்ம மிச்சம் பிடிக்கணும்னு சொல்லி சொல்றதால வந்து வாங்குற தண்ணி போத்தல் வாங்கின அந்த போத்தல்களை வந்து எடுத்துட்டு பள்ளி வாசலுக்கு போய் அதுல வந்து தண்ணியை வந்து ஃபில் பண்ணி பேக்குள்ள வந்து போட்டுக்கோன்னு சொல்லி தான் போவோம். ஏன்னு சொன்னா அதுல நாங்க செலவழிக்கிற ஒரு கிராம்ஸ் ரெண்டு கிராம்ஸை வந்து மிச்சப்படுத்தணும்னு சொல்லி சொல்றதுக்காக. அது மட்டும் இல்லாம தூர ஃபேஸ்புக்ல எல்லாம் வந்து தேட தொடங்கணும், வேலை இப்படி வேகன்சி எதுவும் இருக்கான்னு சொல்லி அதுல கண்டக்ட் பண்ணி வேற வேற தூர இடங்களுக்கு போறப்போ வந்து பஸ்ஸுக்கு வந்து அஞ்சூறு ஆயிரம் சொல்லி நம்ம நாட்டு காசு செலவாகும். அப்ப டைமுக்கு போகணுன்றதுக்காக பஸ்ஸில் போனாலும் கூட திருப்பி வாரப்போ வந்து ரெண்டு பஸ் மூணு பஸ் மாற வேண்டி வரும். அதுல டிஸ்டன்ஸ் குறைஞ்ச தூரத்தை பார்த்து அந்த காசை மிச்சம் பிடிக்கிறதுக்காக அங்கிருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் வந்து நடந்து வருவோம். நடந்து வந்து ஒரு ஆக இருபது கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர்னு சொல்றப்போ வந்து நடக்கிறது வந்து சாத்தியமே இல்லை. ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர்னு சொன்னா வந்து கஷ்டப்பட்டு நடந்து கொண்டு வருவோம். தண்ணி எல்லாம் ஆல்ரெடி ரெண்டு போத்தல் மூணு போத்தல் உள்ளுக்குள்ள வந்து ஃபைலும் தண்ணி போத்தல் மட்டும் தான் மொத்தத்துல இருக்கும். அதை வந்து வாங்கிட்டு நிரப்பி போட்டுட்டு வந்து போயிட்டு வந்துடும். இப்படி இன்னொரு சைட்டால வந்து வேறொரு பிரச்சனையும் எனக்கு வந்து போய் கொண்டிருந்தது. அது ஒரு பர்சனல் பிரச்சனை ஒன்று போய் கொண்டிருந்தது. ஓகே, அது வந்து ஒரு கட்டம் இருக்கட்டும். அப்போ எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு எப்படியும் வேலை எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு கட்டம் வந்தாச்சு. நாள் போக போக வந்து கையில செலவுக்கு இருந்த காசுகளும் போயிட்டு வீட்டில இருந்து வந்து திருப்பி திருப்பி காசு கேட்டுக்கொள்ள இயலாது. அப்ப பார்ட் டைமா ஏதாச்சும் சின்ன சின்ன வேலைகள் கிடைச்சா வந்து செய்வோம்னு சொல்லி சொல்லி பார்த்தாச்சு. என்ன வேலை செய்யறது எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை. அப்படி பாக்குறப்போ வந்து நார்மலாக பாக்குறப்ப நிறைய பேர் வந்து car wash பண்ணி கொண்டிருப்பாங்க. க்ளோத்ஸ் எடுத்து தண்ணி ஒரு ஒரு பக்கெட்டும் ஒரு க்ளோத்தும் இருந்தா போதும் கார் வந்து வாஷ் பண்ணலாம். சமையல் செலவு சாப்பாடு செலவு மிச்சம் பிடிக்கிறதுக்காக வந்து குக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பட்ஜெட்டுக்குள்ள வந்து சும்மா இருந்தாலும் சொசேஜஸ்கள், அடுத்தது பருப்பு அப்படி அதில் வச்சு ஒரு நேர சாப்பாடை நிப்பாட்டிட்டு கிழமை சாப்பாடுக்கு டீ மட்டும். இப்போ இந்த car wash அதில் பார்த்ததுக்கப்புறம் நைட்டு வந்து ஒரு பிளான் ஒன்று போடுறோம் அப்படின்னு சொல்லி நாளைக்கு ஒரு பக்கெட்டும் ஒரு துணியும் எடுத்துட்டு போவோம், வேற வழி இல்லை. ஒரு car wash பண்ணால் டுவெண்ட்டி கிராம்ஸ் கிடைக்கும். மீன்ஸ் அப்போ அந்த டைம்ல வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கிட்ட கிடைக்கும் காசு. அப்போ பார்த்தா ஒரு car wash பண்ணாலே வந்து ஓரளவு சாப்பாட்டை கவர் பண்ணலாம்டா ஒவ்வொரு நாளும். நம்ம போயிட்டு ஆளுக்கு ரெண்டு கார் அப்படி மூன்று கார் வந்து கழுவுவோம். கழுவிட்டு அதுல வர காசு எடுத்து வேலைகளை தேடி கொண்டு போவோம். வேலை கிடைக்கும் மட்டும் car wash பண்ணி அந்த அதில் வர காசு எடுத்து அதை விட்டா வேற வழி இல்லைன்னு சொல்லியாச்சு. அவனும் வந்து உண்மையிலேயே ஓகே, அவனோட வீட்லயே சரியான கஷ்டம், அவனுக்கும் வீட்டுல இருந்து நிறைய ப்ரெஷர், செலவு காசு அனுப்பணும், அப்படி நிறைய பிரச்சனை. எனக்கு பார்த்தீங்கன்னு சொல்லி நான் வந்து வீட்டை அனுப்ப வேண்டிய கட்டாயம் இல்லைன்னு சொன்னாலும் கூட வீட்டுல இருந்து காசு திருப்பி எடுக்கிறதுக்கு ஒரு பெரிய அந்த சிக்கல் இருந்துச்சு. அப்போ ஓகேன்னு சொல்லி அடுத்த நாளைக்கு கார் கழுவுறதுக்கு போக போறோம். ஓகே, நைட்டுக்கு நித்திர உண்டாச்சு. நித்திர உண்டா கனவுல எல்லாம் வந்து கார் கழுவுற மாதிரி தான் வருது. அப்ப யோசிச்சு பார்த்தேன், உண்மையிலே அம்மாக்கு இந்த விஷயம் தெரியும் அப்படின்னு சொன்னா நீ வெளிநாடே வேணா வான்னு சொல்லி கூப்பிட்டுருவாங்க. இப்படியெல்லாம் நீ வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, நீ வான்னு சொல்லி கூப்பிட்டுருவாங்க. அப்ப நான் உடனே அவன்கிட்ட சொன்னேன், அவன் உண்மையிலே பக்கெட் எல்லாம் தேடிக்கிடி இந்த பக்கெட்டை கொண்டு போகும், பழைய உடுப்புகள் கொண்டு போகும்னு சொல்லி பிளான் எல்லாம் போட்டாச்சு. அப்போ ஒரு நாள் நைட்டுக்கு யோசிச்சுட்டு எழும்பிட்டு காலையில வந்து எழும்பிட்டு சொன்னேன், டே எனக்கு இயலாது, உண்மையிலே எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வேலை செய்யணும்னு சொல்லி அவசியம் இல்லைடா எனக்கு. உனக்கு நீ போறண்டா போ, என்னால இயலாத வேலை செய்யணும். டேய் எப்படா ரெண்டு பேர் போறண்டா போவோம், இல்லாட்டி தனியா தேவையில்லை, வேற எதனால ஒரு பாப்பம் முடிச்சு சொல்லுவான். இந்த டைம் வந்து கட்டாயம் அவனை பத்தி நான் சொல்லியே ஆகணும். வெளிநாடு போய் அவன்ட வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து எனக்கு இல்லைன்னு சொல்லி சொன்னா நான் சரியான மாதிரி கஷ்டப்பட்டிருப்பேன். அதுக்கேற்ற மாதிரி அவனுக்கும் நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் வந்து கொடுத்துருக்கேன் அவனுக்கு. உண்மையில சொல்ல போனா நான் இல்லைண்டா அவன் இல்லை, அவன் இல்லைண்டா நான் இல்லைன்னு சொல்லி சொல்லி அந்த வெளிநாட்டுல அந்த ஒரு வருஷம் இருந்துச்சு. அவனுக்கு ஃபுல்லா நான் சப்போர்ட், எனக்கு ஃபுல்லா அவன் சப்போர்ட் மாறி மாறி காலையில வந்து ஆல்ரெடி வீடியோல ஒன்றுல சொல்லி இப்ப நம்ம வந்து தேத்தனை ஊற்றி வச்சு வச்சுட்டு தான் என்ன எழுப்புவாங்கன்னு சொல்லி சொல்லி அதே போல வெளிநாட்டுல இருக்கிறப்போ வந்து அதை வந்து ஃபீல் பண்ணது அவன் தான். காலையில எழும்பி ஏர்லியா எழும்பி அவனோட வீட்டை ஃபோன் காய்ச்சி காய்ச்சி டீ ஊற்றி கொண்டு வந்தது பங்கு எலும்பு தேத்தனி இப்படின்னு சொல்லி சொல்லுவான். உண்மையிலே இந்த வீடியோ அவன் பார்ப்பான். உண்மையிலே எனக்கு ஒரு கிடைச்ச ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் தான் சொல்லணும். உண்மையிலே கட்டாயம் வந்து மென்ஷன் பண்ணி ஆகணும் இந்த இடத்துல. ஓகேன்னு சொல்லி சொல்லி இது செஞ்சாச்சு. இப்போ car wash பண்றதை வந்து நாங்கள் எப்படி பார்த்தோமோ அதை போல வந்து சைக்கிள்ல வந்து டெலிவரி செய்யறதை வந்து நிறைய வந்து பார்த்தோம் நாங்க. வேற வேற கம்பெனி, வேற வேற யூனிஃபார்ம்ஸ், டீ கூட வந்து டெலிவரி பண்ணக்கூடிய மாதிரி இருக்குவாங்க. பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு வேலை கிடைச்சா கூட ஓகேன்னு சொல்லி சொல்லிட்டு ரூம்ல காய்ச்சி திருப்போம். இப்போ இதை நோட் பண்ணி ரூம்ல இருந்த ஒரு டெலிவரி பாய், அதாவது சைக்கிள் டெலிவரி பண்ற ஒரு ஆள் வந்து எங்கிட்ட சொல்லுவாரு, தம்பி இப்படியெல்லாம் இருக்காதீங்க ரூம்ல இருந்தீங்கன்னு சொன்னா, அவர் ஹிந்தி இங்கிலீஷ் கொஞ்சம் கொஞ்சம் கேட்பாரு. அப்போ இப்படியெல்லாம் இருக்காதீங்க, ஏதாச்சும் வேலை தேடி கொண்டு போங்க, இப்படி இருந்தீங்கன்னு சொன்னா ஒன்றுமே செய்து கொள்ள இயலாது, உங்களுக்கு வேலை எடுக்க இயலாது, விசா முடிஞ்சா வந்து நீ நாட்டுக்கு போக வேண்டியதான் வரும், கள்ளி வள்ளியா வந்து இருக்க இயலாது, அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய சொன்னேன். இன்னும் பயம் அந்த ஆளோட கதை சொன்னேன் எங்களுக்கு. அப்ப நான் கடைசியா சொன்னேன், ஆனா இவ்வளவு கதைக்கிங்க, உங்களோட கம்பெனில ஒரு வேலை வாங்கி தரலாம் தானே அப்படின்னு சொல்லி கேட்டு நான் வந்து வேலை வாங்கி தர இயலாது, ஒரு மனுஷன் இந்த சூப்பர்வைசர் நம்பர்லாம் தாரம் வந்து நீ ஒரு ட்ரை பண்ணி பாருன்னு சொல்லி சொல்லி எத்தனையோ பார்த்தாச்சு, சரி இதையும் பார்த்துடலாம்னு சொல்லி சொல்லி நம்பரை வாங்கி மூன்று சூப்பர்வைசர் நம்பர் தந்தாங்க. மூன்று சூப்பர்வைசருக்கும் ஒரே மாதிரி சிவிஏயும் போட்டு அதையுமே வந்து போட்டாச்சு, டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து போட்டாச்சு. போட்டோன்னே வந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே வந்து இல்லை. அடுத்த நாள் காலையில ஃபோன் எடுத்து பார்க்குற நேரம் எஸ் ஒர்க் அவைலபிள்னு சொல்லி ஒரு ரிப்ளை ஒன்று வந்துருந்துச்சு. எனக்கு ஐயோ பெரிய சந்தோஷம், எனக்கு ஒரு அப்படி ஒரு சந்தோஷம். ஓகே வேலை இருக்குது, எங்க இருக்கீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. சார்ஜாவில் இருக்கேன்னு சொன்னா, சாரி பிரதர் சார்ஜாவில் வேலை இல்லை, துபாயிலன்னு சொன்னா வேலை இருக்கேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நான் சொன்னேன் எங்க இருந்தாலுமே ஓகே, எனக்கு நான் வந்து வர்றதுக்கு ரெடின்னு சொல்லி சொன்னேன். Okay next day morning nine ஓ கிளாக்கு வந்து லொக்கேஷன் ஒன்று சொல்லி போ, நான் உனக்கு உங்களுக்கு அனுப்புவேன், அந்த லொக்கேஷனுக்கு வந்து நீங்க நாளைக்கு வாங்கன்னு சொல்லி சொல்லி சொல்லியிருக்காங்க. ஃபைவ் டேஸும் வந்து ஒரு ஆளுக்கு வந்து கொஸ்ட் ஆனது ஃபிஃப்டி தௌசண்ட் ஸ்ரீலங்கன் மணி வந்து செலவு. அப்ப சரின்னு சொல்லி அங்க வேலைக்கு போயாச்சு. டெலிவரி பாய்ன்னு சொல்லி தான் போனது. வேலை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து ட்ரைனிங் டைம்ல வந்து கிளாஸ் கிளீன் பண்ணணும், அடுத்தது அந்த ஷொப்பை வந்து ஃபுல்லாக வந்து கூட்டி மொப் பண்ணணும். அடுத்தது வந்து வாஷ்ரூம் அதுகள் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணணும். இவ்வளோதான் வந்து ட்ரைனிங். அங்கே அந்த டெலி டிரைவர் எங்களை போல எங்களை இப்போ ட்ரைனிங் முடிச்சு வந்த டிரைவர் மாதிரி சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், தம்பி இதான் வேலை, காலையில் வந்தோடனே இப்போ நீங்கள் ட்ரைனிங்கில் என்ன செய்கிறீங்களோ அவ்வளோத்தையும் செய்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் டெலிவரிக்கு போகணும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்போ ஓகே, எதனாலும் செய்யறதுக்கு ரெடியாக தான் நம்ம இருந்தோம். அப்போ ஓகே இதை செய்வோம்னு சொல்லி சொல்லிட்டு ட்ரைனிங் வந்து ஒவ்வொரு நாளும் அஞ்சு நாளும் வடிவா டைமுக்கு போய் எல்லாம் வந்து முடிச்சாச்சு. முடிச்சிட்டு ஓகே தம்பி நீங்கள் ரூமுக்கு போங்க, நீ நாளையிலேருந்து வர தேவையில்லை, ரெண்டோட ட்ரைனிங் முடிஞ்சுது உங்களுக்கு, நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லி அனுப்பியாச்சு. அனுப்புனா ரூமுக்கு போயாச்சு. ஒரு நாள், ரெண்டு நாள், மூன்று நாள், நாலு நாள், அஞ்சு நாள், ஆறு நாள், ஏழு நாள் போய்கொண்டே இருக்குது. எந்த ஒரு கோளுமே இல்லை. நாம கோல் எடுத்த ஆன்சர் இல்லை, மெசேஜ் போட்டால் ரெஸ்பான்ஸ் இல்லை. எல்லாத்தையும் பார்த்துட்டு சரி வராது, ஃபோனில் காய்ச்சி சரி வராது, டிரெக்டாக நேரில் போவோம். நம்ம போய் என்ன முடிவுன்னு சொல்லி கேட்போம். நல்ல சூடு எனக்கு, ரைட் போவோம் சொல்லி போயாச்சு. போயிட்டு உள்ளுக்குள்ள எங்களுக்கு வந்து வேலை சொன்னால் இருந்தார். அவர்கிட்ட போய் கேட்டேன், அண்ணா இங்கே வாங்க, இது இப்படி சூப்பர்வைசர் எங்கன்னு சொல்லி கேட்டேன். அவர் இல்லை தம்பின்னு சொல்லி சொன்னார். அவர் இல்லை, ஓகே, எங்களுக்கு வேலை சொன்னது நீங்க தானே ஓமண்டார். அப்ப உங்கள்கிட்ட வேலை இல்லைன்னு சொல்லி சொன்னா என்னத்துக்கு எங்களை வந்து இங்க கூப்பிட்டு இதை கழுவு அதை கழுவுன்னு சொல்லி சொல்லணும். நாங்க இருக்கிற சரியா பிள்ளையான்னு சொல்லி சொல்லுங்க. வேலை இல்லைன்னு சொல்லி சொன்னா எதுக்கு நீங்க எங்களை கூப்பிட்டு இப்படி வேலை வாங்கணும்? அப்போ உங்களுக்கு சம்பளம் இல்லாம உங்களோட கடையை வந்து கூட்டுறது கழுவுறதுக்கு ஆட்கள் இல்லைன்னு சொல்லி சொல்லி எங்களை கூப்பிட்டீங்க சொல்லி சொல்லி நான் கேட்டேன். வந்து கொஞ்சம் ஷவுட் பண்ணி தான் நம்ம வந்து கதைச்சேன். நான் கதைச்ச நேரம் அப்பயுமே வந்து இவன் எதுவுமே கதைக்க மாட்டான், அவன் சத்தம்னா கதைப்பான், நான் தான் கதைக்கிறது எல்லாம். அப்படி கதைக்கிற நேரம், தம்பி ஓகே, நீங்க வந்து எனக்கு இன்றைக்கு நைட்டு மட்டும் டைம் தாங்க, நான் நைட்டுக்குள்ள உங்களுக்கு சொல்றேன். அண்ணா நீங்க சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம், வேலை இருக்கா இல்லையா? இல்லைன்னு சொன்னா நான் அடுத்த வேலையை பார்த்து போயிடுவேன், உங்களுக்கு பின்னால தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. வேலை இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இன்றைக்கு நைட் நீங்க சொல்லி ஆகணும் எனக்கு சொல்லி போயாச்சு. போனதுக்கு அப்புறம் பார்த்தா நைட்டுக்கு வந்து ஒரு வாய்ஸ் மெசேஜ் ஒன்று வருது. அவர் ஒரு மலையாளி, வாய்ஸ் மெசேஜ் ஒன்று வருது. தம்பி வேலை இருக்குது, ஆனா இன்றைக்கு இல்லை, ஏதோ ஒரு ஒரு கிழமை ரெண்டு கிழமை தள்ளி இந்த டேட்டுக்கு நீ ஜாயின் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்னு சொல்லி சொல்லியாச்சு. அப்ப நான் யோசிச்சேன், ஓகே ஆனா சுவர் தானே, எனக்கு லேட்டானா கூட பரவாயில்ல, சுவர வேலை இருக்கேன்னு சொன்னா ஓகே சுவர் தம்பி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சுவர். அதே போல அவங்க சொல்லி அடுத்த நாளே வந்து எனக்கு கோல் வந்துட்டு அப்படின்னு சொன்னா நீங்க வந்து ஜாயின் பண்ணி கொள்ளலாம் சொல்லி ஜோட எல்லாம் வந்து ரூமை வந்து வெக்கேட் பண்ணிட்டு வெக்கேட் பண்ணிட்டு துபாய்க்கு வந்து போறோம். Dubai இன்டர்நேஷனல் சிட்டின்னு சொல்லி சொல்லி ஒரு இடம் உண்டு, அந்த இடத்துக்கு போயாச்சு. ஆஹ் ஒரே இடத்துல தான் தங்க போறோம் ரெண்டு பேரும். ஆனா வந்து வேலை ஒர்க் வந்து வேற வேற இடம், வேற வேற டியூட்டி டைம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்ப எங்களுக்கு எதனால ஓகேன்னு சொல்லி சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் சொன்னாங்க இன்னொரு ஒன் மந்த் ட்ரைனிங் உங்களுக்கு சொல்லி சொல்லி. ஓகே ஒன் மந்த் ட்ரைனிங், ஆனா சம்பளத்தோட ட்ரைனிங் சொல்லி சொன்னாங்க. ஓகேன்னு சொல்லி சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வந்து துபாயில வந்து கட்டும் ஃபேமஸான ஒரு கம்பெனி. நான் ஒரு சி குறிப்பிட்ட காரணத்துக்காக வந்து என்னால் அந்த கம்பெனியோட பேரை மென்ஷன் பண்ண இல்லாமல் இருக்குது. சில சில பிரச்சனைகள் இன்னுமே எனக்கு வரக்கூடிய மாதிரி இருக்குது. அதால் வந்து நான் மென்ஷன் பண்ண விரும்பலை. ஆனால் கூடிய சீக்கிரம் நான் எங்கே வேலை செஞ்சேன்ற சகல டீட்டெயில்ஸை வந்து நான் யூடியூப்ல வந்து கட்டாயம் அப்லோட் பண்ணுவேன். இது வந்து இந்த வீடியோ வந்து நான் கதைக்கணும்னு சொல்லி நினைச்சது வந்து Dubai ல இருந்து வர்றப்போ வந்து நான் கதைக்கணும்னு சொல்லி நினைச்சேன். அப்போ ஓகேன்னு சொல்லி சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து கிட்டத்தட்ட மொத்தம் அவங்களோட ஷாப் வந்து ஏழு ஷாப், நான் இருக்கிற எந்த ஏரியாக்குள்ள வந்து மொத்தம் ஏழு ஷாப் இருக்குது. அவங்களுக்கு குறிப்பிட்ட குறிப்பிட்ட டிஸ்டன்ஸுக்குள்ள ஏழு ஷாப் இருக்குது. ஒரு நாளைக்கு நாலு ஷாப் அஞ்சு ஷாப் வந்து நான் சொன்ன மாதிரி ஒர்க் வந்து செய்யணும். அந்த ட்ரைனிங்ல வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு இங்கிலீஷ் ஏழும். அப்போ அதால வந்து என்னால் சமாளிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஒன் மந்த் முடியுது எங்களுக்கு. மூணாவது மாசம் வந்து விசாவும் வந்து முடிய போகுது. மொத்தம் வந்து நூறு நாள் வேற, தொண்ணூறு நாள் விசா எடுத்தோம்னா பத்து நாள் வந்து ஏதோ ஒரு எக்ஸ்ட்ரா வந்து நம்மளுக்கு தந்திருப்பாங்க விசா ரினியூவல் பண்றதுக்கு. அதில் கண்டு சொல்லி ரெண்டு சொல்லி வச்சாச்சு. அப்போ பெரிய பிரச்சனை போய்கொண்டிருக்கு. தம்பி விசா நீ வந்து ரினியூ பண்ணணும். அந்த டைம்ல புதுசா ரூல்ஸ் போட்டாங்க அப்படின்னு சொன்னா வந்து இன்சைட் யூஏல இருந்து வந்து விசா ரினியூ பண்ண இயலாது, அவுட் சைட் போய் தான் வரணும். அவுட் சைட் போகிற srilanka போயிட்டு வரணும், இவ்வளோ கொஸ்ட் ஆகும், டிக்கெட் காசு ஆகுது வந்து பெட்டிய யோசனை எங்களுக்கு. அதுக்கப்புறம் சொன்னாங்க அப்படின்னு சொன்னா Dubai போகிறதுல ஓமான் போயிட்டு வந்து விசா ரினியூ பண்ணிட்டு வரலாம். ஏஜென்சி எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்சாக இருக்குது, அவங்களே வந்து பஸ்ஸில் கூட்டிட்டு போயிட்டு வருவாங்க. அப்போ உனக்கு வந்து டோட்டல் காஸ்ட்டும் வந்து குறையத்தான் வரப்போன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த வீடியோ வந்து பார்க்குறவங்களுக்கு வந்து கட்டாயம் பிடிச்சிருந்தா வந்து இதை வந்து அதே மாதிரி ரெண்டு பார்ட்டாக தான் போட வேண்டி வரும்னு சொல்லி நினைக்கிறேன். ரெண்டு பார்ட்டுன்னு சொல்லி சொன்னாலே வந்து உண்மையிலே கூட தான் முப்பது நிமிஷத்துக்கிட்ட வரப்போதும். இந்த வீடியோ வந்து நீங்கள் முழுமையாக பார்க்கணும்னு சொல்கிறதா வந்து இந்த ஆசை. நீங்கள் நம்மளாமே எல்லாத்தையும் சொல்றது யூடியூப் இந்த வீடியோ வந்து பார்த்தா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லுவேன். இந்த வீடியோக்கு நீங்கள் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணலன்னு சொன்னா கூட இந்த வீடியோ வந்து முழுமையாக நீங்கள் கட்டாயம் வந்து பார்க்கணும்.